வணக்கம். Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கம். நாடெங்கும் மக்களால் பல்வேறு வகையான திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. அதில் ஒன்று இந்த வினோதமான நாய்க்கறி திருவிழா. அது என்ன நாய்க்கறி திருவிழா என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. வேற எங்கும் அல்ல, சீனாவின் உள்ள குவாங்சி என்ற மாகாணத்தில் வாழும் yulin சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் தான் ஆவிகள் மற்றும் கொடிய நோய்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள இந்த நாய்க்கறி திருவிழாவை மிக உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். உலகிலேயே மிகவும் முட்டாள்தனமான ஓர் திருவிழா என்றால் அது இந்த திருவிழாவாகத்தான் இருக்க முடியும். சீனாவில் எந்த ஒரு விலங்குகள் நலத்துறையும் இல்லாததால் அங்குள்ள மக்கள் எந்த ஒரு விலங்குகளையும் உட்கொள்கின்றனர். மேலும் லாரிகளில் ஆயிரக்கணக்கான நாய்களை yulin சமுதாயத்தினர் திருடும் போதும் சீன அரசு வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. சீனாவில் நடைபெறும் இந்த திருவிழாவில் ஒவ்வொரு வருடமும் சுமார் பத்தில் இருந்து இருபது மில்லியன் நாய்கள் கொல்லப்பட்டு வருகின்றன என ஆய்வுகள் சொல்லுகின்றன. ஒரு வினோதமான திருவிழாவில் குறைந்தது பத்தாயிரம் நாய்கள் கொல்லப்பட்டு விருந்து உண்ணப்படும் என்பதுதான் கொடுமையான விஷயம். இங்கு நாய்கள் மட்டும்தான் சாப்பிடப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும். இந்த வினோதமான திருவிழாவில் நாய்கள் மட்டும்தான் கொல்லப்படும் என்பது இல்லை, பூனைகளும் கொல்லப்படுகின்றன. இருப்பினும் இந்த திருவிழாவின் முக்கிய நோக்கம் நாய்க்கறி என்பதுதான். அதனால்தான் நாய்கள் அதிகமாக கொல்லப்படுகின்றன. எங்கிருந்து இவ்வளவு நாய்கள் கொண்டு வரப்படுகின்றன என அறிக்கையில் பார்க்கும்போது இவ்வளவு நாய்கள் பண்ணைகளில் இருந்து கொண்டு வரப்படுவதாக தெரிவிக்கின்றன. ஆனால் அது முற்றிலும் உண்மையல்ல. பொதுவாக இவ்வளவு நாய்கள் திருடப்பட்டு கூண்டிற்குள் அடைக்கப்பட்டு yulin திருவிழாவுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன என்பதுதான் உண்மை. இந்த திருவிழாவில் நாய்களானது இரக்கமற்ற மற்றும் இதயமற்ற முறையில் உயிருடன் துடிக்க வைத்து சமைத்து சாப்பிடப்படுகின்றன. உண்மையில் இவ்வளவு கொடூர குணத்துடன் கொண்டாடப்பட்டு வரும் நாய்க்கறி திருவிழாவால் ராபிஸ் நோய் தாக்கப்பட்டு பலர் உயிரிழந்து வருவது தெரியாமல் இன்னும் அப்பகுதி மக்கள் இந்த கொடிய திருவிழாவை கொண்டாடி வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.